Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோடு சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, தேடுதல் வலையில் விழ வேண்டாம், இதுதாங்க தலைப்பு. இந்த தலைப்பில் சில விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம், வாங்க பார்க்கலாம். இப்போ தேடுதல் வலை அப்படின்னு நம்ம எதற்காக சொல்லியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த உலகத்தில் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற காலம், அதாவது நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிற இப்போ தற்காலம் பார்த்திங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு பொற்காலம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன் அப்படி நம்ம சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்மளுடைய உள்ளங்கைக்குள்ளே வந்து உலகமே வந்துருச்சு அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். இவ்வளவு வசதி வாய்ப்புகள், அதாவது வந்து ஆன்லைனில் நம்ம தேடுற வசதி வாய்ப்புகள், நம்ம வந்து இன்றைக்கி நம்ம நினச்சோம்னா நம்ம இருக்கிற இடத்துலேருந்து ஒரு வேறு நாடுங்களுக்கு வந்து உடனே ஒரு தகவலை சொல்ல முடியுது, பேச முடியுது, அவங்க சொல்கிற தகவலை நம்ம வாங்கிக்க முடியுது, மெயில் மூலமாக அனுப்ப முடியுது, ஆன்லைனில் வந்து கால் பண்ணி பேச முடியுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து தொலைத்தொடர்பு துறையில் நம்ம வந்து முன்னுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். தொலைத்தொடர்பு துறை மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நம்ம இன்னும் கணிப்பொறி துறையில் வந்து ரொம்ப ரொம்ப முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். நம்மன்னா இந்த உலகமே நம்ம சொல்கிறோங்க. அந்த மாதிரி இந்த உலகம் வந்து இந்த கணிப்பொறி துறையில் வந்து ரொம்ப முன்னேறிக்கிட்டே வர்ற காலகட்டங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப பொற்காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது எப்படி நம்ம பொற்காலமாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அது எந்த அளவுக்கு பாசிட்டிவாக மாற்றிக்கிறோமோ, பாசிட்டிவாக பயன்படுத்திக்கிறோமோ, அதை பொறுத்து தான் நம்ம இதை வந்து பொற்காலம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுங்க. ஏன் அந்த மாதிரி நம்ம பொற்காலம்னு திரும்ப திரும்ப சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய நேரங்களை, நம்மளுடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ் போக மீதமுள்ள நேரங்களை வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்துகிற மாதிரி விஷயங்களுக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கிறோமா நம்மளுடைய ஃப்ரீ டைமை அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே ஒரு கேள்வியாக கேட்குறோம். இப்போ ஃப்ரீ டைமில் நம்ம பொதுவாகவே பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஆன்லைனில் வந்து ஒரு ஸ்ட்ரீமிங்கில் இருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஆன்லைனில் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய தேவைக்கு தான் நம்ம தேடுறோன்னு வச்சுக்கிட்டா கூட, தேவைக்கு நம்மளுடைய தேடுதல் துவங்குது. ஆனால் துவங்கிய சில வினாடிகளில் இல்லைன்னா சில நிமிஷங்களில் நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் தெரிஞ்சு அது சம்மந்தப்பட்ட ம தொடர்ச்சியான ஒரு செய்திகளோ வந்து அது சம்மந்தப்பட்ட உங்களுக்கு லிங்க்கோ இந்த மாதிரிலாம் வருது இல்லைங்களா? அது வந்து உங்களுடைய தேடுதலினுடைய நோக்கத்தை பொறுத்தே வருதுன்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து இப்போ உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜியில். அதற்கு இடையில உங்களுடைய மைண்டை டைவெர்ட் பண்ணுற மாதிரி பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு அதே ஸ்ட்ரீமிங்கில் வரும். இப்போது அந்த ஸ்ட்ரீமிங்கில் வர்றதெல்லாம் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா அல்லது தெரிஞ்சிக்க வேண்டியது இல்லைங்கிற மாதிரி விஷயமான்றதை நம்ம வந்து ஆராயறதில்லை. அதில் நம்மளுக்கு ஒரு ஒரு அறிந்து கொள்கிற ஆசை வந்து நம்மளுக்கு ஏற்படுது. அதாவது அந்த க்யூரியாசிட்டின்னு சொல்லலாம் இல்லைங்களா, ஒரு ஆர்வம் ஏற்படுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம என்ன நோக்கத்துக்காக அந்த தேடுதலுக்காக போனோம், எதற்காக நம்ம அந்த ஆன்லைனில் வந்து நம்ம போனோம் ஸ்ட்ரீமிங்கில், அது அப்படி போகும்போது நம்மளுடைய நோக்கத்துக்கு நம்ம தேடுதல் வந்து நம்மளுடைய தேவைக்கு தேடுறதுல நமக்கு தேவையான விஷயங்கள் கிடைச்சி அதை பயன்படுத்துகிறோமா, அல்லது அதில் வர்ற நிகழ்வுகளை பொறுத்து நம்மளுடைய பாதை அதில் மாறி போகுதா அப்படின்றத நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அப்படி யோசித்து பார்த்தோம்னா நிறைய நேரங்களில் நம்மளுடைய டைமிங், அதாவது இந்த ஆன்ஸ்க்ரீன் டைமிங்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த ஸ்க்ரீனை பார்த்துக்கிட்டே இருக்கிற டைமிங் அதிகமாக நம்ம என்ன சொல்கிறோன்னா நம்ம ஃப்ரீ டைமில் பொழுதுபோக்குக்காக பண்ணுறோம், டைம் பாஸ்க்காக பண்ணுறோம் அப்படின்னு. இப்போது ஒரு டைம் பாஸ் பொழுதுபோக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து மு முன்னாடியெல்லாம் உள்ள காலகட்டத்தில் நம்ம வந்து ஒரு வேலை செய்வோம், அல்லது வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைகளாகட்டும், நம்ம வந்து பொழுதுபோக்குன்னு என்ன செய் செய்வோம்னா ஓடி ஆடி விளையாடுவோம். இப்போ வந்து இதில் வந்து ஓடி ஆடி விளையாடுறதில்ல, நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரீமிங்கில் இருக்கோம், ஒரு ஆன்லைனில் நம்ம வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் இருக்கிறோம், தேவையான விஷயங்களை நம்ம தேடுதலில் நம்ம இருக்கிறோம்னு வச்சுக்கலாம். நம்ம அதை ஒரு பொழுதுபோக்கு நேரமாக பயன்படுத்திக்கிட்டால் கூட இந்த பொழுதுபோக்கு அப்படின்றது முடிஞ்சதுக்கு பிறகு நம்மளுக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படுதா, நமக்கு ஒரு மன நிறைவு ஏற்படுதா அப்படின்றத நாம் கவனிக்கணும். இப்போ விளையாண்டுட்டு வந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு மன நிறைவு ஏற்படும். இதுவே நீங்கள் இந்த ஆன்லைன் ஸ்ட்ரீமிங்கில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு மன நிறைவு ஏற்படுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அதில் மன நிறைவு உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. ஏன்னா அது ஒரு நான் ஸ்டாப் கண்டென்ட்டு. இப்போ எல்லா கண்டென்ட்டுமே உங்களுக்கு வந்து மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நீங்கள் அதை எப்படி நீங்கள் ஃபில்டர் பண்ணலாம், நீங்கள் வந்து இந்த தேடுதல் வலையில் வந்து நீங்கள் எப்படி சிக்காமல் இருக்கலாம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய தேவைக்கு தான் நீங்கள் ஆன்லைனில் போய் நீங்கள் சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக சர்ச் பண்ணுறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டை விட்டு நீங்கள் வேறு லைனில் உங்களுக்கு வந்து ஒருவேளை உங்களை வந்து டைவர்ட் பண்ணுற மாதிரி செய்திகள் வந்தாலோ அல்லது லிங்க்குகள் வந்தாலோ நீங்கள் அதில் போக வேண்டாம். அதை நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்குதா அப்படின்றத நீங்கள் பார்த்து அதை வந்து நீங்கள் ஒரு கையில் ஒரு நோட் புக்கு, ஒரு பென் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அதை எழுத ஆரம்பிங்க. இப்படி எழுத்துக்களால் எழுத ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய பிரெயின் என்ன சொல்லுன்னா, நீங்கள் தேடிய விஷயங்களை நீங்கள் எழுத ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் பிரெயின் வந்து அதை வந்து மெமரியில் வச்சுக்கும். இப்போ நீங்கள் எழுத ஆரம்பிக்காமல் எழுதாமல் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை ஸ்ட்ரீமிங்கில் பார்த்துக்கிட்டே போகிறீங்கன்னா அது உங்களுடைய மெமரியில் ஸ்டோர் ஆகாது, அது ஒரு ஸ்ட்ரீமிங்கில் தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரீமிங்கில் இருக்கிறோமா அல்லது வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறோமா நம்மளுடைய பிரெயினில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெறும் ஸ்ட்ரீமிங்கில் அதாவது பார்த்துட்டு அது நமக்கு பதிவான மாதிரி நம்ம நினச்சிக்குவோம், கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தா அது பதிவாக இருக்காது. அதுதான் உண்மையான நிலவரம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் வந்து எழுத ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சதும் அந்த வேலையை நீங்கள் முடிச்சுக்கிட்டீங்கன்னா, ஆன்லைன் ஸ்ட்ரீமிங்கில் இருக்கிற நேரத்தை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் திட்டமிட்டு பயன்படுத்தினீங்கன்னா இப்போ இருக்கிற வசதியை நம்ம வந்து ஒரு வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்காக பயன்படுத்திக்கிறதுனால இந்த நிகழ்வுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இருக்கிற காலம் வந்து பொற்காலம் அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து நினைவூட்டுறதாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம செய்யணும். அப்படி செய்யும்போது நம்மளுடைய தேவைகள் நிறைவேறும். நம்ம எழுதி வைக்கும்போது நம்மளுடைய பிரெயினில் அது ஸ்டோர் ஆகும். நம்மளுடைய நோக்கம் வந்து கரெக்டான நேரங்களை கரெக்டான விஷயங்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி ஒரு நேரத்தை நம்ம வந்து சிறப்பாக பயன்படுத்துறதுக்கு ஒரு வழிவகை நமக்கு கிடைக்கும். இப்படி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது பார்த்திங்கன்னா உங்களுடைய இந்த ஆன் ஆன்ஸ்க்ரீன் டைம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும். அந்த டைமிங்கை வந்து உங்களுடைய தேவையான விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தி நிறைய தகவல்களை நீங்கள் எடுத்து உங்களுடைய படிப்புக்காகட்டும், உங்களுடைய தொழிலுக்காகட்டும், அல்லது உங்களுடைய வேலைவாய்ப்பு சம்மந்தமான விஷயமாகட்டும், அல்லது உங்களுடைய ஜென்ரல் நாலேஜுக்கு தேவையான விஷயமாகட்டும், அல்லது உங்களுடைய குடும்பங்களுக்கு தேவையான விஷயங்களாகட்டும், எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயங்களை நீங்கள் எடுத்து படிக்க முடியும், அதை பயன்படுத்திக்க முடியும். அதில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு தேவையான தகவல்களை வந்து நீங்கள் வந்து எழுதி வைக்கணும். அப்படி எழுதி வைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆன்லைனில் நீங்கள் செலவு பண்ணுற நேரம் வந்து உங்களுக்கு மிக நேர்த்தியான ஒரு சூழ்நிலைக்கு வரும். இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த வலைத்தளங்களுடைய வலையில் நீங்கள் சிக்காமல் இருப்பீங்க. இதில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்களை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.